நடிகை ரேவதி இவங்களுடைய உண்மையான பெயர் ஆஷா கெல்னி நாயர். கேரள மாநிலம் கொச்சியை சேர்ந்த இவங்களை பார்த்தா அசல் தமிழ் பெண் மாதிரியே இருப்பாங்க. மேலும் தமிழ் பிழை இல்லாமலும் பேசுவாங்க. இவங்க சினிமாக்குள்ள வந்ததே ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு. இயக்குனர் பாரதி ராஜா ஒரு வித்தியாசமானவர். எப்பவும் அவர் படத்துக்கு ஹீரோயினை நிஜ வாழ்க்கையில இருந்துதான் தேர்ந்தெடுக்கணும்னு விரும்புவாரு. அதனால அவர் பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப்பா பல ஊர்களுக்கு சுத்துவாரு. அப்படி அவர் தேர்ந்தெடுத்த நடிகைகள்ல சுபத்ராவும் ஒருத்தவங்க. அப்படிதான் ஒரு முறை ரேவதியை பத்தி அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒருத்தர் சொன்னதும் அவருடைய அட்ரஸ கண்டுபிடிச்சு அவங்க வீட்டுக்கே போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசி சம்மதிக்க வச்சு ரேவதிய தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினார். அவருக்கு ரேவதின்னு பெயர் வச்சது கூட பாரதி ராஜா தான். ரேவதி நடிச்ச முதல் படம் மண் வாசனை. இந்த படத்துல நடிக்க ரொம்பவே கஷ்டப்பட்டாங்களாம். மாடர்ன் கேர்லா வளர்ந்த ரேவதியால கிராமத்து பொண்ணா நடிக்கிறது, பாடி லாங்குவேஜ், ட்ரெஸ்ஸிங் எல்லாமே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சாம். அந்த படத்துல ஒரு சீன்ல கண்ணுல கிளிசரின் விடாமலே அழுதுட்டாங்களாம். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க. ரேவதியுடைய அப்பா ஒரு இந்தியன் ஆர்மி மேன். இவர் 1986ல Cinema போட்டோகிராஃபர் சுரேஷ் சந்திர மேனன்றவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இவங்களுக்கு குழந்தை இல்ல. 2002க்கு பிறகு இருவரும் பிரிந்து தனித்தனியா வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. 2013ல டைவர்ஸ் வாங்கிட்டாங்க. அதன் பிறகு ரேவதி ஒரு இன்டர்வியூல நாங்க இரண்டு பேரும் கருத்து வேறுபாடு காரணமா விவாகரத்து வாங்கினாலும் இன்னமும் நல்ல நண்பர்களா தான் இருக்கோம்னு சொன்னாங்க. தொடர்ந்து ஜூலை 8, 2014ல ரேவதி ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்து மகின்னு பெயர் வச்சு வளர்த்து வராங்க. ரேவதி ஒரு நடிகை மட்டும் இல்ல, நல்ல பரதநாட்டிய கலைஞரும் கூட. வயதானாலும் பட வாய்ப்புகள் நல்ல கதையோட அமைந்தா நடிக்க தயாரா தான் இருக்காங்க. கடைசியா அவங்க நடிச்சு வெளிவந்த படம் பவர் பாண்டி. இந்த படத்துல ராஜ்கிரனுக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.